ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். எனக்கு வீடியோவில் ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டு கடனை அடைக்க நான் ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாவை எப்படி வேலைக்கே போகாமல் அரேஞ்ச் பண்ணேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் debt problem video, gold saving, money saving வீடியோலாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடனை அடைக்க ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டு என் ஹஸ்பண்டுடைய ஒரே சம்பளத்தை மட்டுமே நான் வச்சு பன்னெண்டு லட்ச கடனை அடைச்சேன். லட்சக்கணக்கான கடனை அடைக்க வந்து நம்மளுக்கு சில லட்சங்கள் தேவைப்படும். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு கடனாக இருந்த டைமில் திடீர்னு அந்த கடனை கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும் பொழுது ஒரு ஹோம் மேக்கராக என்னால் எப்படி இந்த ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாவை அரேஞ்ச் பண்ண முடிஞ்சுது, நான் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்னெல்லாம் டிப்ஸ் யூஸ் பண்ணி நான் அந்த ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாவை ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டு வேலைக்கே போகாமல் நான் அரேஞ்ச் பண்ணேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எப்படி பணத்தை அரேஞ்ச் பண்ணேன்னா, முதல் பார்த்திங்கன்னா வீட்டு செலவு. வீட்டு செலவை நான் குறைச்சேன். வீட்டு செலவுன்னு பார்த்திங்கன்னா நாங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கும் பொழுது வாடகை, மளிகை, பால், ஈபி, கேஸ் இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பணம் எங்களுக்கு செலவாச்சுன்னா பதினஞ்சாயிரரூபா வாடகையில் இருந்தோம். மளிகை வந்து பார்த்திங்கன்னா மூணாயிரரூபா ஆகும், பால் ரெண்டாயிரரூபா, ஈபி பார்த்திங்கன்னா மூணாயிரரூபா, மே மந்த்தெல்லாம் பார்த்திங்கன்னா எட்டாயிரரூபா கூட வரும். ஏன்னா வந்து தேவையில்லாதவங்களெல்லாம் ரிலேஷனாக கூட்டின்னு வந்து வீட்டில் வச்சு அவங்களுக்கு ஏசியை போட்டு அவங்க மணி கணக்கெல்லாம் உக்காந்து ஒரு ஒரு டைமில் மே மந்தில் கூட எட்டாயிரரூபா எங்களுக்கு வந்திருக்கு. கேஸ் பார்த்திங்கன்னா மாதமானா ஒரு கேஸு, அதுக்கு ஆயரூபா ஆகும். இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கும்போது ஆன செலவுகள். கடன் வந்த உடனே பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் ஃபேமிலி சிங்கிள் ஃபேமிலி ஆச்சு. ஏன்னா கூட இருந்தவங்கெல்லாம் போயிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது சிங்கிள் ஃபேமிலிக்கு எவ்வளோ செலவாகும்? கம்மியாக தான் ஆகும். இந்த மளிகை, பால், ஈபி, கேஸ் இதெல்லாம் கம்மியாகும். ஆனால் வந்து வாடகை கம்மியாகுமா? ஏன்னா அதே வீட்டில் தான் இருக்கும். நான் வந்து செலவுகளை குறைக்க ஒரு படி மேலேயே போய் என்ன பண்ணேன், வாடகையே இல்லாமல் அந்த வாடகை பணத்தை நான் சேவ் பண்ணேன். வாடகையே இல்லாமல் எப்படிங்க வாடகை பணத்தை சேவ் பண்ண முடியும்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஒரு அடியாக நம்ம தலையில் ஒரு பெரிய கடன் வந்து விழும் பொழுது அந்த கடனை எப்படி அடைக்க போகிறோம்னு சொல்லி நிறைய பேர் தலையை பிச்சுப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது நான் என்ன பண்ணேன்னா, வாடகை வீட்டை காலி பண்ணி எங்கள் அம்மா வீட்டுக்கே நான் போயிட்டேன். அப்போ பார்த்திங்கன்னா எனக்கு வாடகை பதினஞ்சாயிரரூபா சேவ் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டு சேலரியில் பதினஞ்சாயிரரூபா வாடகை மிச்சம் எங்கள் அம்மா வீட்டுக்கு போனதுனால. மளிகை பார்த்திங்கன்னா எனக்கு ரெண்டாயிரரூபா கூட ஆகாது, ஆயிரரூபா தான் ஆகும். பால் வந்து ஆயிரரூபா தான் ஆச்சு. ஈபி ஐநூறுரூபா தான் அம்மா வீட்டில் இருக்கும்போது கட்டுவேன். கேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆயரூபா, அதுவும் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை தான் எனக்கு வரும். மீதி ஆயரூபா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மிச்சமாகும். மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கே அம்மா வீட்டுக்கு நான் காலி பண்ணி போக தொட்டு பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூபா நான் சேவ் பண்ண ஆரம்பித்தேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் வாடகை வீட்டிலேருந்து காலி பண்ண போனேன்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நான் காலி பண்ண போனேன். ஜனவரியிலேருந்து ஏப்ரல் இந்த நாலு மாதம் வரையும் இந்த பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூபா எனக்கு சேவ் ஆச்சு. ஆக மொத்தம் வந்து எனக்கு நாலு மாதத்துக்கும் சேர்த்து எழுபத்தெட்டாயிரரூபா என் கையில் சேவ் ஆச்சு. இது ஒரு அரேஞ்ச்மெண்ட்டு, பணத்தை நான் வந்து கடனுக்காக அரேஞ்ச் பண்ணது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஏலச்சீட்டு. ஏலச்சீட்டு தான் வந்து நான் எடுத்த அடுத்த அரேஞ்ச்மெண்ட்டு. ஏன்னு பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து அஞ்சாயிரரூபா, பத்தாயிரரூபா, இருபதாயிரரூபா இருந்துச்சுன்னா அதை நம்ம சீக்கிரத்தில் லட்சங்களாக மாற்றுறதுக்கு ஒரு டிப்ஸுன்னு பார்த்திங்கன்னா ஏலச்சீட்டு தான். எனக்கு இது மாதிரி கடன் இருக்கிற டைமில் நான் ஒரு ஹோம் மேக்கராக எனக்கு பணத்தை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த ஏலச்சீட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் வந்து ஒரு பத்து வருஷமாக எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஓன் ஹவுஸ் வச்சுருக்கிற ஒருத்தவங்கிட்ட தான் ஏலச்சீட்டு வருஷம் வருஷம் போடுவோம். அது மாதிரி தான் இந்த கடனை வந்து நான் கடனுக்கு பணத்தை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த ஏலச்சீட்டை நான் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற இருக்கிறவங்கக்கிட்டேயே போட்டேன். மாதம் அஞ்சாயிரரூபாய் இருபது மாதம் கட்டணும். நான் வந்து ஒரு சீட்டாக போடல, நான் மூணு சீட்டு போட்டேன். மூணு சீட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக எடுத்தால் மூணு லட்சம் கிடைக்கும். ஆனால் வந்து எனக்கு கடனை கொடுக்கணும், உடனே வந்து பணத்தை அரேஞ்ச் பண்ணணும் பொழுது நான் வந்து ஒரு மூணு மாதம் கழித்து ஒரு சீட்டு, ஆறு மாதம் ஒரு கழித்து ஒரு சீட்டு, பத்து மாதம் கழித்து ஒரு சீட்டுன்னு சொல்லிட்டு மூணு சீட்டை கண்டினியூஸாக எடுத்தேன். அதனால் பார்த்திங்கன்னா எனக்கு மூணு லட்சம் வரல, எனக்கு மூணு சீட்டும் சேர்ந்து ரெண்டு புள்ளி அஞ்சு லட்ச ரூபா வந்துச்சு. எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து நஷ்டம்தான். ஆனால் வந்து கடனுக்கு நம்மளுக்கு கட்ட லட்சங்கள் தேவைப்படும் பொழுது இந்த ஏலச்சீட்டு எனக்கு கை கொடுத்துச்சு. அதனால் ஐம்பதாயிரம்லாம் ஒரு நஷ்டமாக எனக்கு தெரியல. அது தள்ளு பணத்தில் எனக்கு சரியாக போயிடுச்சு. ஏலச்சீட்டு இதுதான் எனக்கு பணத்தை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ரெண்டாவது டிப்ஸாக நான் யூஸ் பண்ணது. மூணாவதாக நான் கடனுக்கு பணத்தை எப்படி அரேஞ்ச் பண்ணேன்னா ஜுவல் லோன் மூலமாக அரேஞ்ச் பண்ணேன். என்கிட்ட வந்து பத்து சவரம் நகை இருந்துச்சு. நகைன்றது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அவசர ஆபத்து காலத்துக்கு யூஸ் பண்ணுற ஒரு அசட்டு தான். அந்த அசட் வந்து நம்மளுக்கு கடனுக்கு யூஸ் பண்ணும் பொழுது நம்ம அந்த கடன்லேருந்து விடுபடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்கிட்ட இருந்தது வந்து ஒரு பத்து சவரம் நகை தான். நான் வந்து எங்கள் அக்கா கிட்ட ஒரு அஞ்சு சவரம் நகை வாங்கி பதினஞ்சு சவரமாக நான் வந்து பேங்க்கில் வச்சேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நான் ப்ரைவேட் பேங்க்குக்கெல்லாம் போகல, கவர்மெண்ட் பேங்க்கில் தான் வச்சேன். அதுவும் நான் வில்லேஜில் இருக்கிற கூட்டுறவு வங்கியில் தான் அந்த நகையை அடமானம் வச்சேன். நகை வைக்கும் போது பார்த்திங்கன்னா நான் ஒரு அடியாக கொண்டு போய் பதினஞ்சு சவரமாக வைக்கலை.
ஏழு சவரம் ஒன்று, எட்டு சவரம் ஒன்றுன்னு சொல்லி நான் இது மாதிரி பிரித்து வச்சேன். ஏன்னா நம்ம கையில் ஒரு ரெண்டு லட்சம் இருந்துச்சுன்னா ஒரு ஏழு சவரம் நகையை மீட்டலாம், இன்னொரு ஒரு லட்சம் இருந்துச்சுன்னா எட்டு சவரம் நகையை மீட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் பிரித்து வச்சேன். மொத்தமாக வச்சு நம்ம வந்து லாக் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் பிரித்து தான் நகையை கூட்டுறவு வங்கியில் வச்சேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டு கம்மி. இந்த பதினஞ்சு சவர நகைக்கு அவங்க எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்தாங்கன்னா, ஏழு சவர நகைக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய், எட்டு சவர நகைக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாய். இந்த நகை நான் எப்போ வச்சேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி நான் இந்த நகையை நான் அடமானம் வச்சேன். அப்போது கூட்டுறவு வங்கியில் ஒரு கிராமுக்கு நாலாயிரரூபா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து எனக்கு எவ்வளோ கிடச்சிதுன்னா மூணாயிரத்தி எட்நூறுரூபா தான் கம்மி பண்ணி கொடுத்தாங்க. அதனால் எனக்கு இந்த ஏழு சவரத்துக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாவும் எட்டு சவரத்துக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாவும் கொடுத்தாங்க. டோட்டல் பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் எனக்கு இந்த பதினஞ்சு சவர நகைக்கு கொடுத்தாங்க. நம்மளுக்கு திடீர்னு கடன் வரும் பொழுது அல்லது வந்து நம்ம அதை கட்டியே ஆகணும் அப்படின்ற நம்ம நம்மளுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும் பொழுது நகையை வைக்கிறது தப்பு கிடையாது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இக்கட்டான சூழ்நிலையில் என்கிட்ட இருந்தது கொஞ்சமான நகை தான். ஆனால் கொஞ்சம் இந்த மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்னா zero point seven to zero point eight. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மாதம் ரெண்டாயிரத்தி நானூறுரூபாலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரையும் நான் இன்ட்ரெஸ்ட்டை பே பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த நகையை மீட்கிறதுக்கு நான் அதுக்கேற்ற ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வந்து வெளியில் நம்ம இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கியிருந்தோன்னா மூணு பர்சன்டேஜ்னா மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட இன்ட்ரெஸ்ட்டு கட்ட வேண்டியது இருக்கும். அதனால் நான் என் ஜுவல்ஸே வச்சு நான் பேங்க்கில் வாங்கினதுனால எனக்கு குறைவான இன்ட்ரெஸ்ட்டில் எனக்கு பணமும் கடனுக்கு அரேஞ்ச்மெண்ட்டு ஆச்சு. இந்த மூணு முறையில் தான் நான் வேலைக்கே போகாமல் ஒரு ஹோம் மேக்கராக கடனுக்கு பணத்தை அரேஞ்ச் பண்ணது. வீட்டு செலவில் இருந்து எழுபத்தெட்டாயிரம், ஏலச்சீட்டு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம், ஜுவல் லோன் நான் வாங்கின அமௌண்ட்டு மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம். ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா டோட்டலாக ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் நான் ஒரு ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டு வேலைக்கே போகாமல் என் கடனை அடைக்கிறதுக்காக நான் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இந்த மெத்தடெல்லாம் நான் யூஸ் பண்ணி ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் என் கடனுக்கு அரேஞ்ச் பண்ணேன். நமக்கு தலைக்கு மேலே கடன் இருக்கும் பொழுது அந்த கடனை அடைக்க முடியாமல் நம்ம தவறான முடிவு எடுக்காமல் அந்த கடனை அடைக்கிறதுக்கு நம்ம சொல்யூஷனை கொஞ்சம் டைம் கொடுத்து தேடும் பொழுது கண்டிப்பாக நம்மளால் அந்த கடனை ஈஸியாக அடைக்க முடியும், கடனுக்கு சொல்யூஷனும் கண்டுபிடிக்க முடியும். இதுதான் என் லைஃப்பில் நான் கற்றுக்கிட்ட பாடம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.